Hi guys, welcome to Cine News. நாளைய தினம் சரவடியா ரெடியாக இருக்கும் ரஜினிகாந்தின் கூலி படத்தோட டீசர் தான் வெளியாக இருக்கு. superstar rajinikanth நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் கூலி திரைப்படத்தின் டீசர் ரிலீஸ் குறித்த தகவல் இணையத்தில் கசிந்த வண்ணமே இருக்கு. அந்த வகையில நாளைய தினம் ரஜினிகாந்தின் coolie teaser வெளியாக காத்து கொண்டிருக்கு. lokesh kanagaraj இயக்கத்தில் superstar rajinikanth நடித்துள்ள படம் தான் கூலி. இந்த படத்தை sun pictures நிறுவனம் பிரம்மாண்டமாக தயாரித்தும் வருகிறது. கூலி திரைப்படத்துல ரஜினிகாந்துடன் ஸ்ருதிஹாசன், நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, அமீர்கான் என மிகப்பெரிய நட்சத்திர படையை நடித்திருக்காங்க. இவங்க எல்லாருமே லீட் ரோல்ல நடித்திருக்கிறதால இந்த படம் எல்சியூல வராதுன்னு சொல்லப்படுது. இந்த படத்துக்கு கிரேஷ் கங்காதரன் ஒளிப்பதிவு செய்திருக்காரு. அனிருத் ரவிச்சந்திரன் இசையமைப்பாளராக பணியாற்றியும் இருக்கிறாரு. கூலி திரைப்படத்தின் படப்பிடிப்பு கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டு விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில அண்மையில தான் அதன் ஷூட்டிங்கும் நிறைவடைந்து இப்போ ஜெயிலர் 2 படத்திலையும் ரஜினிகாந்த் அவங்க நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த படத்துக்காக நடிகர் ரஜினிகாந்துக்கு 200 கோடிக்கு மேல் சம்பளமும் வழங்கப்பட்டிருக்காம். இந்த படத்தை வருகிற ஆகஸ்ட் மாதம் திரைக்கு கொண்டு வர திட்டமிட்டுள்ள படக்குழு அந்த படத்தின் சூப்பர் டூப்பர் அப்டேட்டுகளையும் ஒவ்வொன்றாக வெளியிட்ட வண்ணமே இருக்காங்க. அதன்படி ரஜினியின் பிறந்த நாள் அன்றுதான் இந்த படத்தை சிக்கடி சிக் பாடல் ப்ரோமோ வெளியானது. அந்த பாடல்ல வெறித்தனமா ஆடியிருப்பார் நம்ம தலைவர் ரஜினிகாந்த். இதையடுத்து கூலி படத்தில் நடிகை பூஜா ஹெக்டே ஒரு பாடலுக்கு மட்டும் குத்தாட்டம் போட்டுள்ளதாகவும் படக்குழு அறிவித்திருக்காங்க. இந்த நிலையில அடுத்ததாக கூலி படத்தின் பிரம்மாண்டமான அந்த டீசர் குறித்த அப்டேட் தான் வெளிவந்துட்டே இருக்கு. இந்த அப்டேட் குறித்து இணையத்தில் லீக் ஆகி இருக்கு. அதன்படி மார்ச் 14ஆம் தேதி இயக்குனர் லோகேஷ் கனகராஜின் பிறந்த நாள் அன்று கூலி படத்தின் டீசர் வெளியாக வாய்ப்புள்ளதாகவும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் பரவிய வண்ணமே இருக்கு. அதன்படி நாளைய தினம் டீசர் வெளியாகும் சொல்லியும் நம்பப்படுது. ஆனால் படக்குழு இதுவரை அது குறித்த எந்த ஒரு அப்டேட்டையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கூலி திரைப்படம் அதிரடி ஆக்ஷன் கதையம்சம் கொண்ட படமாக உருவாகி வருகிறதாம். இந்த படத்தில் ரஜினிகாந்த் ரிஸ்க் எடுத்து பல ஆக்ஷன் காட்சிகளிலும் நடித்துள்ளாராம். இந்த படம் இந்த ஆண்டின் மிகவும் எதிர்பார்க்கப்படும் படங்களில் ஒன்றாகவும் இருக்கு. தமிழ் சினிமாவுக்கு எட்டாக்கனியாக இருக்கும் 1000 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் சாதனையை கூலி படம் எட்டும் என்கிற நம்பிக்கையும் ஹாலிவுட் வட்டாரத்துல பேசப்படுது. அதை கூலி படம் எட்டி பிடிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதன்படி இன்னும் ஒரு விஷயமா இப்ப இந்த படத்தோட ஹைலைட்டா மெயினா பேசப்படுற அந்த விஷயம், ரஜினிகாந்த் வந்து ஹீரோவா மட்டும் இல்லாம வில்லத்தனமான ஆக்ஷன் வில்லனாகவும் பல காட்சிகள்ல நடித்திருக்கிறாருன்னு சொல்லி ஒரு சில தகவல்கள் பரவிட்டு இருக்கு. அப்போ இதை பார்க்கும்போது ரஜினி வந்து டபுள் ஆக்ஷன்ல வர்றாரோ தெரியல, இல்லைன்னா டபுள் ரோல்ல பண்ணுறாரான்னு சொல்லியும் இந்த படத்தை பற்றி சில விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த படத்துல இல்லைன்னா அவரே ஹீரோவா இல்லைன்னா அவரே வில்லனாவும் காண்பிக்கிற மாதிரி இந்த சில காட்சிகள்ல காண்பிக்கிறாங்களோ தெரியலையேன்னு சொல்லியும், இல்லாட்டி பயங்கரமான வில்லனா காட்டுறாங்களோன்னு சொல்லியும், ஏன்னா lokesh kanagaraj ஏகப்பட்ட இன்டர்வியூல எல்லாம் சொல்லியிருப்பாரு, ரஜினி சார் கிட்ட பிடிச்சதே அந்த வில்லத்தனம் தான், அப்படி அதைத்தான் இந்த படத்திலேயே ஹேண்டில் பண்ண போறேன்னு சொல்லியும் சில இன்டர்வியூஸ்ல எல்லாம் சொல்லியிருப்பாரு. அப்படின்னு பார்க்குற போது இந்த படத்துல அதிகமாக ஆக்ஷன் காட்சிகள் நிரம்பி இருக்கும். அதோட வந்து ரஜினிகாந்துக்கு இந்த படத்துல நிறையவே வில்லத்தனமான காட்சிகள்லாம் கொடுத்திருப்பாங்கன்னு சொல்லியும், டபுள் ஆக்ஷன்ல வந்தா இனிமே சூப்பர் டூப்பரா இருக்கும்னு சொல்லியும் சில விஷயங்கள் இணையம் வழியா பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்ப பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளை தினம் வெளியாக இருக்கும் அந்த கிளிம்ஸ் காட்சியில ஒரு சில காட்சிகள் இதை பற்றி காண்பிப்பாங்க. நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் அந்த கிளிப்ஸ் வீடியோவை பார்க்கறதுக்காக. அதனால நாளைக்கு ரிலீஸ் ஆகுற கிளிப்ஸ் வீடியோல கட்டாயமா மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸை ரசிகர்களுக்கு lokesh kanagaraj வைத்திருக்கிறாருன்னு நம்பலாம். நீங்களும் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. டபுள் ஆக்ஷன்ல ரஜினிகாந்த் நடிச்சா எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.